உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாங்க, நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான இந்த நாட்டு இன காளைகள், முட்டுக்கிடாய்கள், நாட்டு இன நாய்களை மீட்டு எடுக்கிறதுக்காகவே நம்ம சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்ல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் சின்னியம்பாளையத்துல எல்என்டி பைபாஸ்ல இருக்கிற சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு மாபெரும் வேளாண்திருவிழா ஏழாம் ஆண்டா சிறப்பா நடந்துகிட்டு இருக்குங்க. கோலாகலமா நடந்துகிட்டு இருக்க இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் நம்ம நாட்டு இனங்களை எப்படி மீட்டு எடுக்கிறாங்க, எத்தனை காளைகள், எத்தனை முட்டுக்கிடாய்கள், எத்தனை நாய்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அது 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 மட்டும் இல்லாம அதோடைய உரிமையாளர்கள் கிட்டையும் வளர்ப்பாளர்கள் கிட்டையும் எப்படி வளர்த்துறாங்க, எவ்வளவு எண்ணிக்கையில வளர்த்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் ரொம்ப தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதாங்க, நம்ம சேனல்ல வரக்கூடிய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்களை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களை முழுமையா வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம அன்பு தங்க மன்னன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட வீடியோல இணைகிறாரு. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேளாண் திருவிழாவில வந்து நாய்கள் கோஆர்டினேட்டர் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான். நாய்கள் கண்காட்சிக்கான கோஆர்டினேட்டர் நம்ம அன்பு தங்க அண்ணன் மட்டும் தாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நாய்களை வந்து நம்ம கண்காட்சிக்கு எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஆனா இந்த குட்டியை பத்தி சொல்லுங்க.
வணக்கம்
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க, எத்தனை குட்டிகள் சேல் ஆயிருக்கு, என்ன ரேட்டு?
ஐயா. நம்ம அன்பு நாய் பண்ணைன்னு சொல்லிட்டு கன்னி சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை இந்த நாலு பிரீடு தான் வச்சிருக்கிறாங்க.
சரி சரிங்க
வேற எந்த பிரீடும் இல்லை. அதுல இனச்சேர்க்கைக்கு பன்னெண்டு குட்டி வச்சுக்கிறாங்க. பன்னெண்டு பெரிய நாய் வச்சுக்கிறோம்.
சரி,
பாக்கியெல்லாம் ஃபீமேலு. நம்ம அளவுக்கு ரேட்டு கம்மியாக யாருனாலையும் கொடுக்க முடியாது.
கட்டாயமா கொடுக்க முடியாது.
ஆறு குட்டி கோம்பை குட்டி கொண்டு வந்தோமுங்க.
சரிங்க சரிங்க.
எல்லாத்தையும் நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம். இப்போ கடைசி குட்டி இதுங்கிறனால மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்க யூடியூப் சேனலை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோமுங்க.
இது பாத்துட்டு இருக்கவங்க மறந்துடாதீங்க. பண்ணைக்காரன் யூடியூப் சேனல் சொன்னீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நீங்க இந்த குட்டி வாங்கிக்கலாம். ஆனா ஆண் குட்டியா பெண் குட்டியா?
குட்டி எடுத்துக்கலாம். கோம்பை இது கோம்பை பெண் குட்டி.
இது பெண் குட்டி.
ஃபர்ஸ்ட் வேக்சினும் போட்டிருக்குங்க.
ஃபர்ஸ்ட் வேக்சினும் போட்டிருக்குது.
வேக்சினுக்கு எட்நூறு ரூபா கழிச்சதுங்க. குட்டியோட விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபா தான்.
அவ்வளவுதாங்க, பாத்துக்கீங்க. ஆனா சிறப்பா சொன்னீங்க. ஆனா எப்படி வேளாண்திருவிழா இந்த வருஷம் எப்படி போயிட்டு இருக்கு? இது ஏழாம் ஆண்டு இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. ஏழாம் ஆண்டு நல்லா போயிட்டு இருக்குங்க.
எப்படி போயிட்டு இருக்குண்ணா அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாயெல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. ஒரு இரநூறு நாய் வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறோங்க.
வந்துகிட்டு இருக்கு, எதிர்பார்க்கிறோம்.
இப்போ நூத்தி சில்லற நாய் வந்திருக்குங்க.
சரிங்கண்ணா. ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகள் நடத்துறதோட முக்கிய காரணம் என்னன்னா?
அப்பதான் தமிழ்நாட்டு பிரீடு கோயம்புத்தூர்ல இத்தனை பேர் நான் வளர்த்திட்டு இருக்காங்கிறது அந்த அவேர்னஸ் தெரியும்.
தெரியும்.
வேடிக்கை பார்க்குற வரவங்களுக்கு.
சரி
நம்மளுடைய நாய்களுக்கு மெயின்டெனன்ஸ் கம்மி, லைஃப் டைம் ஜாஸ்தி, ஸ்கின் ப்ராப்ளம், மெடிக்கல் செலவெல்லாம் இருக்காது.
சரிங்க
நம்ம போடுற சாப்பிட்டு இருந்துக்கும்.
சரி, கண்டிப்பா
விவசாயிகளோட உற்ற நண்பனுங்க சிப்பிப்பாறை கன்னிங்கிறது.
கண்ணிங்கிறது.
அப்ப இதை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க.
சரிங்கண்ணா,
கன்னி நம்ம ராஜபாளையம் நாயினாலே தென் மாவட்டத்துல தான் இருக்குது. கன்னி சிப்பிப்பாறை ராஜபாளையம் நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கோயம்புத்தூர்ல இத்தனை நாய் இருக்குதா, இத்தனை பண்ணைகள் இருக்காங்கிற அவேர்னஸ் இங்க வந்து பார்த்தா தான் தெரியுங்க.
கட்டாயமா தெரியுங்க.
அது போக நாட்டு மாடு பாருங்க, கலர் கலரா எல்லாம் டிசைன் டிசைனா வந்துருது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதையும் பார்க்கும்போது இத்தனை பேர் நாட்டு மாடு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஜல்லிக்கட்டு ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் இன்னும் அவேர்னஸ் ஜாஸ்தியா இருக்கு.
சரிங்க,
ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் காலேஜ்ல வேளாண்திருவிழா வருஷம் வருஷம் நடத்தும் போது இன்னும் அதை விட அவேர்னஸ் அதிகமா இருக்கு.
ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ரொம்ப அருமையா பண்ணிட்டு நடந்துட்டு இருக்குது.
சரிங்க,
இப்ப நாட்டு மாடல் நம்ம இங்கேயே வாங்கலாம்னு சொல்லி எல்லாத்தோட கான்டாக்ட் நம்பர் கிடைக்குதுங்க.
கிடைக்குதுங்க.
எல்லாரும் ஒரு அறிமுகமான மாதிரி ஆயிடுறோம்.
கட்டாயமாண்ணா. ஆனா இப்போ இந்த கண்காட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட வந்து நம்ம நாட்டின நாய்கள் வாங்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துட்டோம்னா உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
எப்ப வேணாலும் தொடர்பு கொள்ள சொல்லுங்க. உங்க சேனல்ல இருந்து கூப்பிட்டோம்னு சொல்லி சொன்னா எப்பவுமே ஐநூறு ரூபா டிஸ்கவுண்ட்
மறந்துடாதீங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்க அப்படின்னா அண்ணா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எப்பவுமே டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இது வருடம் முழுவதும் இல்லைங்களா?
வருடம் முழுவதும், லைஃப் டைம்.
பாத்துக்கங்க. லைஃப் டைம் லைஃப் டைம் மறந்துடாதீங்க.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம். நம்ம அன்பு தங்கம் அண்ணனோட நாய்களை இங்கே பார்க்கலாங்க. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு இன நாய்களான கன்னி, சிப்பிப்பாறை, இராஜபாளையம், கோம்பை இந்த நாய்களை வந்து விலை குறைவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு நபர் அப்படின்னா அன்பு தங்கம் அண்ணனை சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாய்களுக்கு தேவையான எல்லா விதமான உதவிகளையும், நாய்கள் வளர்ப்பில் உங்களுக்கு என்னென்னமான சந்தேகங்கள் வருதோ எல்லாத்தையுமே வந்து தீர்த்து வைக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நாய்கள் வளர்ப்பில் அதிக ஆர்வம் உடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு தங்கம் அண்ணனை தாங்க சொல்லலாம். அவரோட குட்டி பையன் நம்ம கன்னி சிப்பிப்பாறை நாய்களோட விளையாடிட்டு இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ அருமையாக விளையாடிட்டு இருக்கு, எவ்வளோ சாதுவாக இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்தாவே தெரியும். குட்டி பையன் கூட அவனுக்கு இணையாக வந்து அது விளையாடிட்டு இருந்தது பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்ததுங்க. வாங்க அடுத்த நாய் வளர்ப்பாளரை சந்திக்கலாம். அவர் என்ன சொல்றாருன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் கார்த்திக்ங்கண்ணா.
கார்த்திக், நீலாம்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
இங்கே நம்ம கோயம்புத்தூர் நீலாம்பூர்ல இருந்து வந்திருக்கிறோம். இவன் பேர் ருத்ரன்.
சரிங்க.
இவனுக்கு ஒரு வயசு எட்டு மாதம் ஆகுதுங்க.
எட்டு மாசம் ஆகுது.
ஆமாம்.
இது என்ன நிறம் சொல்லுவோம்ண்ணா?
இவன் நம்ம பால்கனி சொல்லுவோம் இவனை.
பால்கனி தான்.
ஆமாம்.
ஓகே. என்ன ஹைட் இருக்குது அப்படிங்க?
இவன் ஒரு முப்பத்தோரு இன்ச் இருக்காங்கண்ணா.
முப்பத்தோரு இன்ச்சு.
ஆமாம்.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கண்காட்சி கொண்டு வரீங்களா, இல்லை இதுக்கு முன்னாடியே வந்து இவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களா?
நம்ம இவன் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வரோம்.
சரிங்க
நம்ம அங்கே மதுரையில் நடக்கிற கன்னி நாய் திருவிழா அங்கே எல்லாமே போயிருக்கோம் நம்ம.
சரிங்க, போயிருக்கோம்.
இங்கே நம்ம இங்கே நம்ம சக்தி காலேஜில் கொண்டு வர்றது இது ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் முதல் முறையாக வந்திருக்கீங்க.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம். ஆமாம்.
Okay okay okay. எத்தனை நாய்கள் கொண்டு வந்திருக்கீங்க மொத்தமாக?
ஒன்று தான் நான் கொண்டு வந்திருக்கேன் இப்போ.
ஒன்று மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாம்.
சரிங்க பிரதர். வீட்டில் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
வீட்டில் நம்மள்ட்ட ஒரு ரெண்டு நாய் இருக்குங்க இப்போ.
ரெண்டு நாய்கள் இருக்கு.
முதல்ல நிறைய இருந்து ஆறு நாய் இருந்தது.
சரிங்க,
இப்போ ஒரு இப்போதைக்கு ரெண்டு வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சிருக்கீங்களா, இல்லை ஸ்டட்டிங் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நம்ம ப்ரீட் பண்ணவும் இல்லை, ஸ்டட் பண்ணவும் இல்லை இது வரைக்கும்.
ஸ்டட் பண்ணிட்டு இருக்கீங்களா? சரிங்க.
ஒரு எப்படி சொல்றது, இது மேலே ஒரு கிரேஸ் நமக்கு.
உங்களுக்கு அது மேல இருக்கிற அந்த ஆசைக்காக.
ஆமாம். அது வாங்கி வளர்த்தோம். அது அப்படியே ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இன்னுமே இன்னும் அடுத்த நாய் இன்னொன்று வாங்கணும் அப்படின்னு தான் ஆர்வம்.
சரி சரிங்க, வாங்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வம் இருக்கு.
அது இது கூட பழகி பழகி இது அது செய்யறதெல்லாம் பார்க்கும்போது கூட இருக்கும்போது நமக்கு இன்னொன்று ஒன்று கூட சேர்த்தா நல்லா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
சரி, கண்டிப்பா. இப்ப நாட்டு இன நாய்கள் அப்படின்னு எடுத்துட்டு எத்தனையோ நாய்கள் இருக்குங்க.
ஆமாங்க.
கோம்பை இருக்கு, ராஜபாளையம் இருக்கு, கன்னி இருக்கு, சிப்பிப்பாறை இருக்கு, இன்னும் நிறைய நாய்களை சொல்லிட்டே போகலாம்.
ஆமாங்க.
பழைய காலத்து அலங்கு வரைக்கும் சொல்லலாம்.
ஆமா ஆமா.
அதுல இது நீங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்? இதுல அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி?
இது தேர்ந்தெடுக்க என்ன காரணம்னா, நம்ம குருநாதர் வந்து மதுரை கிஷோரனாங்க. அவர் தான் நம்ம குருநாதர்.
சூப்பருங்க சூப்பருங்க. சரிங்க சரிங்க
அவரோட நாய்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை. அதை பார்க்கும்போது அவரு ஒரு ஒரு மயிலை வச்சிருப்பாரு, டயாஸ்னு பேர் அதுக்கு.
சரி சரிங்க.
ஒரு கன்னி வச்சிருப்பாரு டைகர்னு முதல்ல.
ஓகே ஓகே ஓகே.
அது ரெண்டையும் இந்த பக்கம் ஒரு மயிலை இந்த பக்கம் ஒரு கன்னியை பிடிச்சிட்டு நிப்பாரு எப்பயுமே அவரு. அதை பார்க்கும்போது நம்மளும் இது மாதிரி ஒரு நாள் வச்சிருக்கணும், நம்மளும் இது மாதிரி நிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில தான் இதை எடுத்தா.
சரிங்க.
இன்னொன்னு ஒண்ணு இதோட உடல் அமைப்புங்க.
உடல் அமைப்பு, அத்லெட்டிக் பாடி இல்லைங்களா?
ஆமா, இதை பார்க்கும்போது ஒரு ஆமா அத்லெட்டிக் பாடி ஒரு அது பார்க்க அது ஓடுறது, அதோட அது நிக்கிறது, அது அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆசை, அது இந்த மாதிரி நாய் வளர்க்கணும் அப்படின்னு.
சரிங்க, ஆசை. சரி,
அதனால இந்த கன்னி எடுத்துட்டு வந்து.
எடுத்திருக்கீங்க. ஆனா உங்களுடைய இந்த டாக்ஸ் மேல இருக்கிற கிரேஸ் இன்னும் மேல மேல வளரணும்னு நம்ம பண்ணைக்காரன் சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்கண்ணா, நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.
நம்ம ருத்ராவோட அழகை தாங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. கன்னி இனத்திலேயே வந்து பால்கன்னி வந்து ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அந்த பால்கனியில முப்பத்தி ஒரு இன்ச்சு ஹைட்ல வந்து இவ்வளோ அருமையான ஒரு நாய் இனத்தை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்கறக்கே அருமையா இருக்கு இல்லைங்களா? நம்ம நாட்டின நாய்கள்ல கன்னி எப்பவுமே வந்து ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. சிப்பிப்பாறையும் கன்னியும் வந்து தனிச்சிறப்பு வாய்ந்ததுங்கள எந்த மாற்றமும் இல்லைங்க. பிரதர் வணக்கம், உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் நீரஜ்குமார். நாங்கள் ராவத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க, ராவத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆ நான் வந்து இங்கே ஒரே ஒரு மேல் தான் கொண்டு வந்திருக்கேன்.
எத்தனை டாக்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் வீட்டில் வந்து பதிமூணு டாக்ஸ் இருக்கு.
பதிமூணு டாக்ஸ் வச்சிருக்கீங்க. எல்லாமே கன்னி சிப்பிப்பாறை தானுங்களா?
கன்னியில் வந்து ஒரு மூணு டாக்ஸ் இருக்கு.
சரிங்க,
அப்புறம் சிப்பிப்பாறையில் ரெண்டு டாக்ஸ் இருக்கு. அப்புறம் எல்லாமே ராம்பூர் கிரே ஹவுண்டு.
ஓகே. ஓ, ஹவுண்டும் வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
நம்மளோட டாக் கெனல் எந்த இடத்துல இருக்குங்க?
இது ராவத்தூருக்குள்ளே உள்ள வந்தீங்கன்னாக்கா டிஎம்கே மன்றம்னு சொல்லுவாங்க. அதுக்கிட்ட பிரகாசன் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க.
டிஎம்கே மன்றம் அது பக்கத்துல இருக்கு. பிரகாஷ்ன்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. எத்தனை வருஷமா இந்த டாக் நாய்கள் வளர்ப்புல ஈடுபட்டு இருக்கீங்க?
அஞ்சு வருஷமா இருக்கும்.
அஞ்சு வருஷமா இருக்கீங்க. எப்படி பிரதர், ஸ்டட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்ல ப்ரீடிங் பண்ணி குட்டிகள் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
குட்டிகளும் சேல்ஸ் பண்ணுவோம். எங்கள் குட்டின்னு வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்போம்.
ஓகேங்க, சரிங்க,
இப்போ ரொம்ப அந்த ரேர் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்போம். சில பேருக்கு வேணும்னு சொல்லி வருவாங்க, அவங்களுக்காண்டி கொடுப்போம்.
ஓகே. இப்போ இந்த நாட்டு இன நாய்கள் எல்லாம் வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்க இந்த எப்படி சொல்றது, இங்கிலீஷ் பிரீடு கொண்டு வராமல் இது கொண்டு வந்தாங்கனாக்கா இது வந்து நான் நிறைய பேர் வளர்ப்பாங்க.
சரிங்க, இன்னும் நிறைய பேர் வளர்ப்பாங்க.
இதை மெயின்டெனன்ஸ் கம்மி. சாப்பாடு எவ்வளோ இவ்வளோ கொடுத்தாலும் இது வாட்டுக்கு சாப்பிட்டு அமைதியாக இருந்துக்கும்.
சரி சரி,
ஆனால் அது அப்படி கிடையாது.
ஓகே, சரி.
ராயல் கேனன் போடணும், அதுக்கு கரெக்டான மருந்து ஊசியெல்லாம் போடணும்.
ஆமா, அதுக்கு ப்ராப்பரான சப்ளிமெண்ட்ஸ் போடணும் இல்லைங்களா?
ஆ ஆனால் இதுக்கு அது அப்படி கிடையாது. வேக்சின் மட்டும் போட்டால் போதும், வேற எதுவுமே பண்ண தேவையில்லை.
ஓகே ஓகே,
இதுகளுக்கு இது மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி.
பண்ண தேவையில்லை. இப்போ இந்த நாட்டின நாய்கள் வளர்ப்பு மேல உங்களுக்கு ஆர்வம் வர காரணம் என்ன? ஏன்னா எத்தனையோ நாய்கள் இருக்கு, அதுல இந்த நாட்டு இனத்து மேல வளர்த்தறதுக்கு எப்படி ஆர்வம் வந்தது?
இது இது வந்து மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
சரிங்க,
அதே மாதிரி இது வந்து பார்த்தா ஒரு ஸ்டில்லு தனியாக தெரியும். இந்த மாதிரி இந்த லேபு அதெல்லாம் எடுத்துட்டாக்கா அது சாப்பிட்டு அது வாட்டுக்கு உட்காந்துட்டு ஜாலியாக விளாட்றதுக்கு அது மட்டும் தான்.
ஓகே,
ஆனால் இது வந்து பார்த்தாலும் ஒரு ஸ்டில்லு தனியாக இருக்கும்.
சரி, ஓகே.
வேட்டைகளுக்கு யூஸ் பண்ணலாம் இதைய.
அதோட லட்சணம் அப்படின்னு எடுத்துக்கலாங்களா?
ஆ ஆ அப்படின்னு எடுத்துக்கலாம். பாடி ஸ்ட்ரெச்சர்ஸ், இது பாடி மசில்ஸ், இது நல்லா ஓடினா பாடி மசில்ஸ் எல்லாம் இருக்கும்.
Okay okay okay. இப்போ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துடலாம் பிரதர்.
ஆ கொடுத்துடலாம்.
குட்டிகள் தேவைப்படுறவங்க உங்களை தொடர்பு கொள்வாங்க இல்லைங்களா?
ஆ பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க. நம்ம ஆர்எக்ஸ் தாங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பேரே வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா, ஆர்எக்ஸ். அதுக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகாவும் சூப்பராகவும் இருந்தது. இன்றைக்கு கண்காட்சியில இதுவும் ஒரு பரிசை வாங்குச்சு அப்படிங்கிறதாங்க முக்கியமான விஷயம். பார்க்கறக்கே அருமையா அதோட உயரமோ அதோட நிறமோ அமைதினா அவ்வளோ ஒரு அமைதியா சாந்தமா இருக்குங்க. ஆனா இது எல்லாமே வந்து உரிமையாளர் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அவர் டெரர் பீஸுங்க. பிரதர் வணக்கம், உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் சார். என் பேர் பார்த்தீங்கன்னா கோகுல கண்ணன். நான் கோயம்புத்தூர் பட்டணம்குளம் ஏரியாலேருந்து வந்திருக்கோம் சார்.
சரிங்க, அங்கிருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க
இல்ல இங்க வந்து நாட்டின நாய்கள் கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. நீங்க வச்சிருக்கிற ஒரு வித்தியாசமான வகையா இருக்கு, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாங்க சார். ஆமாம், இது பார்த்தீங்கன்னா பஸ்மி ஹவுண்டுங்க, இந்தியன் சலுக்கின்னு சொல்லுவாங்க.
சரி, ஓகே,
பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் இருந்த பிரீடு தான்.
சரிங்க.
சிப்பி கன்னிப்பாறைக்கு முன்னாடியே இந்த இனம் வந்து அழிஞ்சிருச்சு இங்கே.
அழிஞ்சிருச்சு.
ஆமாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மகாராஷ்டிரா அந்த ஏரியாவில் மட்டும்தான் இருக்கு.
ஓ, தமிழ்நாட்டுல அதிகமா இல்லைங்களா?
இல்லைங்க, தமிழ்நாட்டில் இல்லைங்க, இருக்கு, ரொம்ப ரேராக தான் இருக்கு.
சரிங்க, Okay okay okay. இதோட ஸ்பெஷல் அப்படின்னு என்ன சொல்லலாங்க?
சார் சேம் எக்ஸாக்ட் சிப்பிப்பாறை கன்னி மாதிரி தான்.
ஹண்ட் ஹண்டிங் டாக் தான்.
ஹண்டிங் டாக் தான்.
தென் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி டாக்.
ஓகேங்க. ஓகே,
ஹோம் ஹோம்குள்ளேயே வச்சு வளர்த்திக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
தென் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இம்யூனிட்டி ரொம்ப ஜாஸ்தி.
இம்யூனிட்டி ரொம்ப ஜாஸ்தி.
இம்யூ இம்யூனிட்டி ரொம்ப ஜாஸ்தி.
இந்த சலூக்கி டாக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அதோட மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா கோம்பிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
அப்பெல்லாம் இல்லை, அப்பெல்லாம் இல்லைங்க சார். ஷார்ட் ஹேர் தான் உங்களுக்கு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஃபாரின்ல இருக்க சலுக்கி தான் வந்துட்டு ஹேர் வந்து லாங் ஹேர் வரும்.
சரிங்க. லாங் ஹேரா இருக்கும். ஓகே,
ஆமா, இது பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிக்கும்.
சரி சரி சரி.
பார்த்தீங்கன்னா காதுல தென் வால்ல அந்த இடத்துக்கு மட்டும்தான் அதிகமாக ஹேர் வரும்.
ஓகே, சரிங்க. ஓகே,
பாடியில பார்த்தீங்கன்னா அளவாக தான் இருக்கும் உங்களுக்கு.
எவ்வளோ டாக்ஸ் நம்ம வச்சிருக்கோங்க?
ஸோ நம்ம கிட்ட ரெண்டு டாக் மட்டும் தான் இருக்கு.
ரெண்டு டாக் தான் இருக்கு.
மேலு ஃபீமேலு.
ஓகேங்க.
இது மதர் ஃபாதர், இதோட பப்பீஸ் தான் இதுங்க.
இதோட பப்பீஸ் எத்தனை பப்பீஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா ஆறு பப்பீஸ் இருக்குங்க சார்.
சரிங்க.
அஞ்சு மேலு ஒரு ஃபீமேலு. இது பிரிண்டில், இது மட்டும் ஃபீமேலுங்க.
ஓ, இது இந்த பிரிண்டல் வந்து ஃபீமேலு. இப்போ இந்த கலர் வந்து கொஞ்சம் ரேருன்னு சொல்றாங்க, உண்மைதானுங்களா?
ஆமாங்க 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 சார். இந்த இந்த பிரீட்ல வந்து ஆமா, இந்த பிரீட்ல பாத்தீங்கன்னா இந்த பிளாக்கும் இந்த பிரிண்டில் பப்பியும் வந்துட்டு ரொம்ப ரேருங்க.
இந்த பிரிண்டல் கலர் வந்து கொஞ்சம் ரேர் இல்லைங்களா? சரி, ரேரு.
ஆமா ஆமா
இப்போ சுமாரா என்ன ரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம?
சார். மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. நம்ம ஜஸ்ட் நம்ம ஆசைக்காக வளர்த்திருக்கோம்.
சரி சரி. ஓகே,
சார் வந்துட்டு டுவெல் கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
டுவெல் கே கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே பிரதர்.
இந்த பப்பி ஃபிஃப்டீனுக்கு புக் ஆயிருச்சுங்க.
புக் ஆயிடுச்சு பிளாக்கு.
ஆமா ஆமாங்க
சூப்பருங்க. ஓகே பிரதர், இப்போ நம்மளோட கிணல் எங்க இருக்குன்னு சொன்னீங்க?
சார். கிணல் இல்லைங்க சார். நான் வந்துட்டு ஜஸ்ட் ஆசைக்காக தான் வளர்த்துறேன்.
ஓகே, ஆசைக்காக வீட்டில் வளர்த்திட்டு இருக்கீங்க.
வீட்டில் தான் வச்சு வளர்த்துறேன். ஆமா ஆமாங்க ஆமாங்க
ஓகே பிரதர், உங்களோட இந்த சலுக்கி டாக், அதாவது வந்து நாட்டின நாய்கள்ல இப்படிப்பட்ட ஒரு நாய் இனத்தை எடுத்து தனிப்பட்ட முறையில அதை நீங்க வளர்த்து கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
உங்களோட டாக்ஸ் ஃபார்ம் வந்து இன்னுமே பெருசாகணும், அதிக எண்ணிக்கையில நீங்க வந்து இந்த நாய்களை வந்து உருவாக்கணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
Thank you sir, thank you, thank you sir, thank you.
நன்றிங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் சலூக்கி நாயை தாங்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த இந்தியன் சலூக்கி அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து பேரே புதுசா இருக்கலாம், வித்தியாசமா இருக்கலாம். இப்படி ஒரு நாயினம் இருக்கா அப்படின்னு கூட ஆச்சரியமா பார்க்கலாம் சில பேருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் சலூக்கி நாட்டு நாயினத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமான ஒரு விஷயம் தாங்க. ஏன்னா இவ்வளவு நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு வெளிநாட்டு நாயினம் அப்படின்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு தான் தெரிஞ்சது இதுவும் நம்ம நாட்டு நாயினங்கள்ல ஒண்ணு அப்படின்னு. எவ்வளவு அழகாவும் ஆக்ரோஷமாவும் சூப்பராகவும் இருக்குன்னு பாத்தீங்களா. அதோட டெய்லு, அதோட காதமைப்பு, அதோட அழகு அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்ணிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. நாள் பூரா உட்காந்து பார்க்கலாம், அவ்வளவு அழகா இருக்கு இந்த இந்தியன் சலூக்கி.
ஆமாம்.
ஆனா உங்களுடைய பெயர், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் என் பேர் வெங்கடாச்சலபதி. நாங்கள் சோமனூர்லேருந்து வரோங்க. சோமனூர்லேருந்து வரோம்.
சோமனூர்ல இருந்து வந்திருக்கீங்க. எத்தனை டாக்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க நம்ம கண்காட்சிக்கு?
நாங்கள் இப்போ நம்ம மூணு டாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
மூணு டாக்ஸ். என்னென்ன நாய்கள் கொண்டு வந்திருக்கீங்க?
நான் ராஜபாளையம் ரெண்டு, சிப்பிப்பாறை ஒன்று.
சிப்பிப்பாறை ஒண்ணு.
சிப்பிப்பாறை ஒன்று.
ஆனா இந்த மாதிரி கண்காட்சிகளுக்கு வர்றது இதுதான் முதல் முறைங்களா, இல்ல இதுக்கு முன்னாடியே நம்ம கண்காட்சிக்கு வந்திருக்கோமா?
இல்லை, கொண்டு வந்து வந்திருக்கோம்.
சரி.
நாய்ங்க எடுத்துகிட்டு வரல, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு வரேன்.
ஓ, இதுதான் முதல் முறை நாய்கள் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
முதல் முதல் முறை வரேன்.
எத்தனை நாய்கள் வீட்டுல வளர்த்திட்டு இருக்கீங்க?
நான் நம்ம இப்போ வரைக்கும் ஒரு செவன் டாக்ஸ் வீட்டில் இருக்குங்க.
ஏழு நாட்டு ஏழு நாய்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஏழு நாய்கள் ஏழு நாய்கள் இருக்கு ஏழு நாய்கள் இருக்கு.
சரிங்க. எல்லாமே நாட்டின நாய்கள் தான்.
இல்லை, ஒரு ரெண்டு பிரீடு மட்டும் Foreign breed.
Foreign breed.
மற்றதெல்லாம் இப்போ நமக்கு ஆக்சுவலாக முன்னாடி ஃபாரின் பிரீடு தான் வச்சிருந்தோம்.
சரிங்க,
நாட்டின நாய்கள் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து தான் நமக்கு இதெல்லாம் வாங்கியிருக்கோம். இப்போ வாங்கி லாஸ்ட் ஒன் இயராக வாங்கி இப்போ வளர்த்துட்டு இருக்கோம்.
வாங்கியிருக்கோம். சரிங்கண்ணா. ஆனா எத்தனையோ நாட்டின நாய்கள் இருக்கு, நீங்க வந்து இந்த ராஜபாளையத்தை செலக்ட் பண்ணிருக்கீங்களே, இது என்ன காரணம்?
நான் ராஜபாளையத்தை செலக்ட் பண்றதுக்கு என்ன காரணம்னா, இப்போ வந்து இது ஃபேமிலிக்கு அடாப்டிவாக இருக்கும்.
சரிங்க, ஓகேங்க, சரி.
ஃபேமிலிக்கு அடாப்டிவாக இருக்கும். கார்டிங் பர்பஸ் பெஸ்ட்டாக இருக்கும்.
கார்டிங் பர்பஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
கார்டிங் பர்பஸ் பெஸ்ட்டாக இருக்கும் பெஸ்ட்டாக இருக்கும்.
என்ன வயசு ஆகுதுண்ணா ரெண்டுக்கும்?
நான் இது செவன் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ரெண்டு ஒரே நாயோட குட்டி செவன் மந்த்ஸ் ஆகுது.
செவன் மந்த்ஸ். ஒரே நாயோட குட்டிகள்.
ஒரே நாயோட குட்டி. ஆமாம்.
ஆனா இப்போ இந்த உடம்புல வந்து இந்த புள்ளி புள்ளியா இருக்கு இல்லைங்களா, ராஜபாளையத்துல இந்த புள்ளிகள் வரக்கூடாதுன்னு சிலரும், வந்தா தப்பில்லை அது பழைய இனம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
ஆனால் இல்லை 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 அது வந்து ப்ரீட்ல வர்றதுதான். அது வந்து வந்தா வேற ப்ரீடு அப்படி, அதாவது ஒரிஜினல் லைன் கிடையாது அப்படின்றது தப்புங்க.
சரிங்க,
அது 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 சொல்றது வந்து தெரியாம சொல்றாங்க.
ஆமா, சரிங்க.
இது வந்து மான் புள்ளின்னு சொல்லுவாங்க. இது எல்லா இதுல இருந்தாலும் அது ராஜபாளையம் தான். ராஜபாளையத்துக்கும் அதுல இருக்குதான்.
ராஜபாளையம் தான்.
ஆமா, அது இல்லாம இருக்கும்.
ராஜபாளையத்துல இந்த புள்ளிகள் இருக்கலாம்.
நீங்க ரெண்டு வந்து புள்ளி இல்லாம ரெண்டு பிரீடை ப்ரீட் பண்ணாலுமே அது வரும்.
சரிங்க,
அது ஜீன் மூலியமா வர்றது, அது வரதான் செய்யும். அது நம்ம எதுவும் அது வராம பண்ணோம்னா அதுலதான் சில குறைபாடுகள் வருதுங்க.
வரத்தான் செய்யும்.
அந்த மாதிரி பண்ணும்போது தான் சில குறைபாடுகள் வருது.
ஏன்னா சில பேர் யூடியூப்ல வீடியோ கொடுக்கும்போது என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ராஜபாளையம்னா பியூர் ஒயிட்டா மட்டும் தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பரப்பிடுறாங்க.
ஆனா பியூர் அது அது
அப்ப இந்த மாதிரி புள்ளிகள் இருந்ததுன்னா இது வந்து ஒரு கலப்பின நாய் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வருது.
இல்ல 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 கலப்பினன்றது இல்ல. ராஜபாளையத்துலயும் மான் புள்ளின்றது அது ஒரு வகை ராஜபாளையம் தான். அது பியூர்ல ராஜபாளையத்துல மான் புள்ளி இருக்கிறது அது டிஃபால்ட்.
சரிங்க,
அதுல வந்து எதுவும் நீங்க சேஞ்சஸ் இல்லைங்க. ஆமா ஆமாங்க.
சேஞ்சஸ் இல்லை. ஆனா இப்போ ஒரு சாதாரண ஒரு நாய்களை வளர்த்துருக்கும் இந்த ராஜபாளையங்களை வளர்க்கறக்கும் ஏதாவது தனி கவனங்கள் ஏதாவது எடுக்கணுமா எப்படி?
நான் கவனங்கள்ல குட்டி பார்க்க எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். நமக்கு வந்து ஆமா, அது எதனாலங்கன்னா இந்த மாதிரி நம்ம பியூர் ஒயிட் வேணும் அப்படின்றக்காக அதோட என்ன சொல்றது, வேற வேற பிரீட்ல வேற வேற லைனேஜ்ல கிராஸ் பண்ணாம அவங்க ஒரு இது நான் ஒரு இனத்துல இன்பிரீடிங் பண்றாங்க.
அந்த காது கேட்காத தன்மை இருக்கு இல்லைங்களா? சரிங்க, ஓகேங்க. இன்பிரீடிங் பண்றது.
அந்த மாதிரி பண்ணும்போது அது சில வருது.
சரிங்க,
ஏய் போடா இங்க வா சாப்பிடு.
சரி சரி
சரி சரி.
சரி சரி சரி. நாட்டின நாய்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு வருது அப்படின்னு ஒரு பரவலான கருத்து இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா அழிஞ்சிட்டு வருது. அதை நம்ம முன்னெடுத்து வந்து நம்ம பரப்பணுன்றதா நம்ம நோக்கம்னா.
நம்ம நோக்கம் இந்த மாதிரி கண்காட்சிகள்ல அதுக்கு உதவி உதவி செய்யுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க. நான் இப்போ நான் வந்து லாஸ்ட் இயர் வந்தேன்.
சரிங்க,
இதோட எக்ஸ்போசர் ஜாஸ்தி இருந்தனால தான் இப்போ இந்த வருஷம் நாங்கள் நாய்களை எடுத்துட்டு வந்திருக்கோம். நமக்கு முன் தெரியல, முன்னாடி நம்ம நாலு பேர் தெரியப்படுத்தணும், அதோட பிரீடோட இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே, சரிங்க.
மற்றபடி வந்து நம்ம விளம்பரம் பண்றதுக்காக இல்லை.
எடுத்துட்டு வந்திருக்கோம். சரிங்க,
மக்கள் இப்போ நிறைய இப்போ டவுன்ல இருக்கிறவங்க சில பேர் நாய்ங்க வளர்க்காதவங்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும், இதை வந்து அவங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நம்ம எடுத்தோம்.
எடுத்துட்டு வந்திருக்கோம். எப்படி நான் பப்பி ஏதாவது சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆனால் இல்லைங்க, நான் பப்பி இது வரைக்கும் சேல் பண்ணல.
இது வரைக்கும் சேல் பண்ணல.
ஜஸ்ட் நாங்கள் தோட்டத்துல இப்போ வாங்கி வளர்த்துட்டு இருக்கோம்.
உங்க ஆசைக்காக வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆசைக்கு நம்ம வந்து நம்ம காலங்காலமா வளர்க்குறோம். இந்த ஒரு நாட்டினை வந்து வளர்க்கணும்.
சரி சரி சரி. தம்பி உங்க பேர் என்ன சொல்லுங்க?
ஆ ஆடிது.
ஆதிரனா. எத்தனாவது படிக்கிறீங்க?
Three K G.
Pre K G. Okay, எத்தனை டாக்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
One two three.
ஓ ஆ Three. மூணு நாய் கொண்டு வந்திருக்கீங்களா? டாக்ஸ் வளர்த்துறதுல உனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
One.
டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா?
ரெண்டு டாகும் என்கிட்ட இருக்கு.
உங்ககிட்ட இருக்கா? சூப்பரா சூப்பரா.
நான் ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ரொம்ப நன்றி.
அதாவது வந்து நாட்டின நாய்கள் வந்து இந்த காலத்துல வந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கண்டிப்பாங்க மீட் எடுக்கணும். அதுதாங்க நம்மளோட நோட்டி மேக்ஸிமம். என்னன்னா இப்போ நம்ம ஃபாரின் பிரீடு வளர்க்கறதுனால வளர்க்கலாம், தப்பு இல்லைங்க.
சரிங்க.
அது வந்து டேய் அது வளர்க்கலாம்.
சரிங்க.
என்னன்னா நமக்கு இது வந்து நம்மளோட நம்மளோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட காஸ்ட் கரெக்டா இருக்குங்க. ஃபாரின் பிரீடு வளர்க்குறோம்னா எக்ஸ்பென்சிவ் கொஞ்சம் ஜாஸ்தி.
காஸ்ட் கரெக்டா இருக்கும்.
அதோட செலவு வளர்த்தலாம், வளர்த்துக்கலாம்.
செலவுகள் இல்லாம வளர்த்தோம்னா நம்ம நாட்டு நாய்களை எடுத்துக்கலாம். சரி,
ப்ளஸ் வந்து இதோட அக்ரெசிவ் அதுல இருக்காதுங்க.
ஓகே,
இருக்கும் சில பிரீட்ஸ்ல இருக்கு, சில பிரீட்ஸ்ல இருக்காது. இப்போ லேபரர்லாம் எடுத்தீங்கன்னா அக்ரெசிவ் இருக்காது.
சரிங்க,
ஜஸ்ட் நம்மளோட ஒரு பெட்டை வளர்த்துக்கலாம்.
ஓகே, யூஸ் பண்ண முடியாது.
ஆனா கார்டிங்க்கு அதை யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி. ஏய்.
இந்த வேளாண்திருவிழா நாய்கள் கண்காட்சிக்கு நிறைய பேர் வந்து அருமையான நாயினங்களை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் தூய நம்ம நாட்டு இன நாய்களை நிறைய கொண்டு வந்திருந்தது பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருந்தது. ஆனா எனக்கு ஒரு சின்ன மன வருத்தம் என்ன அப்படின்னா, போன வருடம் இருந்த அளவுக்கு இந்த வருடம் கூட்டம் இல்லையோ, நாய்கள் கண்காட்சிக்கு நாய்கள் வரத்து குறைவா இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தோன்றி இருந்ததுங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருந்த எல்லா நாய்களுமே வந்து அவ்வளவு அழகாவும் அட்டகாசமாவும் சூப்பராகவும் இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. நீங்க இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம நாட்டு இன நாய்கள் தாங்க. கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், கோம்பை போன்ற நாட்டு இன நாய்களை இங்க நீங்க பார்த்து ரசிக்கலாங்க. இந்த சக்தி பொறியியல் கல்லூரி இந்த கண்காட்சிக்கான நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா நாய்களுக்குமே வந்து அருமையா உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க. நாய்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதோட பசி ஆற்றுன அந்த விஷயத்தையும் பாராட்டாம இருக்கவே முடியாதுங்க. நாய்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்ததை நீங்க இங்க கண்கூட பார்க்கலாம். பிரதர் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மீட் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
கண்காட்சிக்கு எத்தனை நாய்களை கொண்டு வந்திருக்கீங்க, என்ன இனத்தை கொண்டு வந்திருக்கீங்க?
நான் கண்காட்சிக்கு இப்போ புலிகுட்டாஸ் பீட் கொண்டு வந்திருக்கேங்க.
கொண்டு வந்திருக்கீங்க எத்தனை?
ஆமாங்க, ஆமாங்க. ஏழு டாக் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
ஏழு நாய்கள் கொண்டு வந்திருக்கீங்க.
ஏழு டாக் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
எத்தனை மேல் எத்தனை ஃபீமேலுங்க?
நாலு மேலு மூணு ஃபீமேலுங்க.
மூணு ஃபீமேல்.
ஆமாங்க, ஆமாங்க.
பிரதர், பொதுவாக இந்த நாட்டின நாய்கள்னா எல்லாருமே சூஸ் பண்றது கோம்பை, கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதுவாக தான் இருக்கும். நீங்க வித்தியாசமா இந்த புள்ளிக்குட்டாவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அது என்ன காரணங்க?
ஒன்றும் இல்லைங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் சின்னதுலேருந்து கொஞ்சம் டாக் ஜெயிண்டாக வளர்த்தோன்னு ஆசைங்க. கொஞ்சம் மஸ்டிஃப் ப்ரீட் வளர்த்தோன்னு ஆசைங்க.
ஓகேங்க,
அதில் வந்து இந்தியன் ப்ரீட் மாதிரி இருக்கிறது நம்ம புள்ளிக்குட்டா தாங்க. சரி, அதை எடுத்து வளர்த்தலாம் அப்படின்னு வளர்த்தோம்.
புள்ளிக்குட்டா தான்
ஒரு அஞ்சு வருஷமா வளர்த்திட்டு இருக்கேங்க.
அஞ்சு வருஷமா வளர்த்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த நாட்டின நாய்களும் கலப்பின நாய்களும், அதாவது வந்து ஃபாரின் பிரீட்ஸ் நம்ம சொல்றோங்களா, அந்த நாய்களுக்கும் என்ன வித்தியாசம், வளர்ப்பு முறையில என்னென்ன வேறுபாடுகள் இருக்கு?
நான் வளர்ப்பு முறைனா இப்போ நாட்டின நாய்களுக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மி தாங்க.
சரிங்க
பெரிய அளவில் வந்து நீங்கள் அதுக்கு வந்து பாதுகாப்பு, நாட்டின நாய்களுக்கு நீங்கள் அதுகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க.
சரிங்க சரிங்க.
அதுதான் உங்களை பாதுகாக்குங்க அதுங்க. அப்புறம் ஃபுட் மெயின்டெனன்ஸும் வந்து இப்போ இது மஸ்டிஃபாக இருக்கனாட்டி இது கொஞ்சம் ஃபுட் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் எச்சாகுங்க, அதிகமாகுங்க.
கொஞ்சம் அதிகமாகும்,
மற்ற நாட்டின நாய்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க.
அந்த அளவுக்கு இருக்காது.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு இன நாய்கள், அதாவது வந்து பெரிய சைஸ் லார்ஜ் சைஸ்ல வளர்த்துறது வந்து ரொம்ப கம்மின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் எத்தனை நாய்களை வந்து இந்த மாதிரி உருவாக்கி இருக்காங்க, எத்தனை நாய்கள் இருக்கு?
புள்ளிக்குட்டாஸ் புள்ளிக்குட்டாஸ் தமிழ்நாட்டுல இப்ப அப்படியே வந்துட்டு இருக்குங்கண்ணா.
புள்ளி குட்டாஸை பத்தி கேட்குறேங்க.
நிறைய பேர் வளர்த்துறாங்க. இருக்க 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 எண்ணிக்கை எச்சாயிட்டு தான் போகுதுங்க.
எச்சாயிட்டு தான் போகுது.
ஆமா ஆமாங்க ஆமாங்க. எல்லாரும் வளர்த்துறாங்க, இன்ட்ரெஸ்டா வளர்த்துறாங்க.
ஓகே,
ஜெயிண்ட் பிரீடு வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க ஜெயிண்ட் பிரீடே வந்து தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து புள்ளிக்குட்டா பிரீடு வந்து நிறைய பேர் வளர்த்த ஆரம்பிச்சுட்டாங்க.
வளர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ ஆமாங்க, ஒரு மஸ்ட் பிரீடு வளர்த்தோம்னு நினைக்கிறவங்க சரி நம்ம ஒரு இந்தியன் பிரீடா போலாமே, இது வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நாய்களும் நல்லா இருக்குது.
சரிங்க. ம்
ரொம்ப லாயலான டாக், ப்ரொடக்டிவான டாக், நல்லா வந்து அக்ரஷன் நல்லா இருக்கு புது ஆளுகிட்ட, நல்லா ப்ரொடக்ட் பண்ணுது ஃபார்மையோ வீட்டையோ அப்படிங்கிறதுனால இதுக்கு எல்லாரும் அதிகமாக போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே,
இன்னைக்கு நிறைய நிறைய கொண்டு வந்துட்டாங்க.
அதிகமாக கொண்டு வந்துட்டாங்க.
நிறைய பேர் வளர்த்துறாங்க இன்னைக்கு.
ஓகே ஓகே பிரதர், இப்போ நம்ம டாக் கெனல் எங்க இருக்கு? நம்ம வந்து குட்டிகள் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ப்ரோ நம்ம டாக் வந்து சூலூர் தாங்கண்ணா.
ஓகேங்க,
சூலூர் கலங்கல் ரோடுங்க ஃபார்முங்க.
சரிங்க.
நம்ம பப்பீஸ் வந்து ஒரு இயர்லி வந்து ஒரு த்ரீ லிட்டர் எடுப்போங்க.
ஓகே
அதிகமாக இல்லைங்க.
ஓகே ஓகே,
நம்ம முன்னாடி கேட்டால் மட்டும்தான் லிட்டர் எடுத்து கொடுக்கறதுங்க. பெருசா.
லெட்டர் எடுத்து கொடுக்குறோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துடலாங்களா?
கொடுத்துடலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
கொடுத்துடலாம் இல்லைங்களா? குட்டிகள் வேணுங்கிறவங்க உங்களை தொடர்பு கொள்வாங்க.
கான்டாக்ட் பண்ணுறேங்க. ஆமாங்க,
சரி பிரதர், மீண்டும் ஒரு விரிவான வீடியோல சந்திப்போம்.
கண்டிப்பாங்கண்ணா,
நேரடியாக உங்க கிணலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா இந்த புள்ளிக்குட்டாவை பத்தி நம்ம எடுப்போம்.
கண்டிப்பாங்க. இண்டிவிஜுவலாக பார்த்துலாங்க கண்டிப்பாக.
நன்றி பிரதர்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நண்பர் திரு சிவா சொன்ன மாதிரி இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெரர் பாய்ஸோட ஏரியாக்குள்ள நுழைஞ்சிட்டுங்க. ஆமாங்க, இந்திய நாட்டின நாய்கள்லயே வந்து மிகப்பெரியதும் மிக போர்க்குணம் கொண்டதுமான புள்ளிக்குட்டா நாய்களை தாங்க இங்க பாத்துட்டு இருக்கீங்க. சிவா பிரதரோட எல்லா நாய்களையும் இங்க நீங்க பார்க்கலாம். அது எவ்வளவு ஆக்ரோஷமா மத்தவங்களை வந்து தாக்கறதுக்கு வருது அப்படிங்கறது நீங்க பார்த்தாவே தெரியும். புள்ளிக்குட்டா அப்படிங்கிறது சாதாரண இன நாய் இல்லைங்க. சராசரியா ஒரு அறுபத்தஞ்சு கிலோல இருந்து அதற்கு மேலேயும் வந்து வெயிட் ஏறக்கூடியதுதான் வந்து இந்த புள்ளிக்குட்டா. புள்ளிக்குட்டா நாய்கள் வந்து அந்த காலத்துல வந்து போர்கள்ல வந்து பயன்படுத்தின அலங்குக்கு வந்து இணையானதுங்க. அலங்கிலிருந்து வந்ததுதான் புள்ளிக்குட்டா அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து புள்ளிக்குட்டா வச்சிருக்கவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்கு. வெளிநாடுகள்ல, அதாவது குறிப்பா சொல்லணும்னா பாகிஸ்தான்ல வந்து இந்த புள்ளிக்குட்டா நாய்களை வந்து நாய்கள் சண்டைக்காக வந்து அதிக அளவுல பயன்படுத்துறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீம் நின்றுட்டு இருக்காரு. நம்ம சிவா பிரதரோட பீம் எவ்வளவு பெரு பெருசாவும் கம்பீரமாவும் அந்த பிரிண்டல் கலர்ல பாக்கறக்கே வந்து கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கிறாரு இல்லைங்களா? பாத்தீங்களா? பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம காலாபாணி மங்கள் இருக்கிறாருங்க. பாகிஸ்தானோட அருமையான ஒரு பிரீடு மங்களும் இங்க இருக்காரு. அந்த மங்களை பார்க்கும் போதே கொஞ்சம் டெரர் பீஸா தாங்க இருக்கு, கொஞ்சம் பயமா கூட இருக்கு. இது மங்கள் இல்லைங்க, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாதுவா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியல. ஆனா உண்மையாலுமே வந்து புள்ளிக்குட்டா நாய்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷ குணம் வாய்ந்தவை, போர்க்குணம் வாய்ந்தவை, தாக்குறதுல வந்து வேற லெவல்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம மங்களை பார்த்துட்டு இருக்கீங்க. மங்களோட சவுண்டையும் அதோட ஆக்ரோஷத்தையும் பாத்தீங்கன்னாவே தெரியும். மங்கள் வந்து பாகிஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அருமையான ஒரு புள்ளிக்குட்டா இனங்க. அதை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும். அதோட காலோட சைஸும் அதோட மசில் க்ரோத்தும் அது வெயிட்டு, அது குலைக்கிற அந்த பார்க்கிங் ஸ்டைலு, அது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எப்பேற்பட்ட ஒரு நாய் இனத்தை சேர்ந்தது. இது வந்து அந்த காலத்துல நம்ம தமிழ்நாட்டில் இருந்ததுங்கிறது பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தாங்க.
பாத்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டின நாய்களை வந்து எப்படி வந்து மீட்டெடுக்கலாம் அப்படிங்கறதுக்காக இந்த கண்காட்சியில எவ்வளவு சிறப்பா பண்ணியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்தோங்க.
எத்துணை வீரமடாய் தமிழருக்கு எத்துணை வீர சரித்திரமடாய் இந்த தமிழ் மொழி. ஆம், வீரத்தையும் பாசத்தையும் புதையலாய் கூர்ந்தால் இருக்கின்றன நம் முன்னோர்கள்.
அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டின நாய்களான கோம்பை, சிப்பிப்பாறை, கன்னி மற்றும் இராஜபாளையம் நாய்களோட அணிவகுப்பு இங்க பாத்தீங்க.
அந்த பெருமைக்கு உரியவர்கள் தானே நாம்.
எவ்வளவு நாய்கள் வெரைட்டி வெரைட்டியா எத்தனை கலர்ல எவ்வளவு சைஸ்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கறது எல்லாமே நீங்க பாத்தீங்க.
எங்கள் மனமெங்கும் ஓர் கூறுகிற பல பெருமை
இது எல்லாமே வந்து நாய்கள் வளர்ப்பாளர்களாகிய உங்களுக்கு உதவிகரமா இருக்கும்.
அப்படிப்பட்ட தமிழின் பெருமையை பறைசாற்றும் விதமாக இன்று வேளாண் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டின நாய்களை வந்து மீட்டு எடுக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படிங்கிறதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க.
ஸ்ரீசக்தி கல்லூரி
இது மாதிரி சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
இங்கு வருகை தரும் அனைவரையும் வருக வருக என.
நன்றி.